ஹலோ மக்களே, ஃபைனலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜய், காவேரி, தாத்தா, அதுக்கப்புறமா சித்தப்பா எல்லாருக்கிட்ட இருந்து அஃபிஷியலாக வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு. நம்மளோட மகாநதி பொங்கல் செலிப்ரேஷன் செம்மையாக வந்து பண்ணிகிட்ருக்காங்க. தாத்தா வேஷ்டி சட்டையில் கலக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா காவேரி நல்ல பட்டு புடவையில் இருக்காங்க. நம்ம சித்தப்பா எல்லாருமே சுவாமி தான் இன்னும் வந்து விஜயா மாறாமல் இருக்கார். மாறுவார், சீக்கிரமாகவே மாறிடுவார். அவரோட காஸ்டியூம் நம்ம பார்த்தோம், ப்ளூ கலர் சட்டை, அது இல்லாமல் வேறு இருக்குமோ அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது. சரிங்களா, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. அடுத்தடுத்து நிறைய பொங்கல் செலிப்ரேஷன் அதுவுமா வந்து சூப்பராக வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. வந்துருச்சுங்க வந்துருச்சு அப்படின்ற மாதிரி காவேரியோட அப்டேட்டுக்காக நம்ம வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தால் தாத்தா வந்து எப்படி வந்தாலும் சரி தாத்தா கிட்டேருந்து அப்டேட் வந்துடும். அவரோட சீன்ஸ்லாம் வருது அப்படின்னாலே நம்ம கவலைப்பட வேண்டியது எல்லாம் அவர்கிட்ட இருந்து அப்டேட்டு சீக்கிரமாகவே வந்துடும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். பயங்கரமாக எல்லாருமே சூப்பராக வந்து பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. பொங்கல் செலிப்ரேஷன் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு நாள் கிட்ட ஷூட்டிங் போயிருக்கு. வளைகாப்பு சீன் வந்து தான் ஒரே நாளில் எடுத்திருக்கிறாங்க. பொங்கல் ச ரிலேட்டடாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு மூணு நாள் கிட்ட வந்து ஷூட் போயிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கிட்ட கொண்டு போவாங்க போல் தெரியுது. பார்ப்போம்.